இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் இந்திய அரசியல் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி ரெண்டு பயன்படுத்துனதே கிடையாது. இதுவரைக்கும் பயன்படுத்தல. பயன்படுத்திய ஒரே ஆள் நான் தான். நான் பதவியை பத்தி கவலைப்படல, நாட்டு மக்களை பத்தி கவலைப்பட்டேன், நம்முடைய மாணவர்களை பற்றி கவலைப்பட்டோம். ஆகவேதான் எது நடந்தாலும் பரவாயில்லை, அண்ணா திமுக கொண்டு வந்த அந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த மாணவ செல்வங்கள் கனவு மருத்துவராக வேண்டும், நனவாக வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். எங்களை பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை ஸ்டாலினுக்கு. என்ன நீங்க செஞ்ச இன்னும் பேசலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபிக்கு அடிமை, பிஜேபிக்கு நடுங்குறார். நாங்க நடுங்கல ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் நடுக்கத்துல இருக்கிற. எப்ப அமலாக்கத்துறை கதவை தட்டுன்னு பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க நீங்களும் அமைச்சர் பெருமக்களும். அது மட்டும் இல்ல, திமுக காங்கிரஸ் கூட்டணி ஏற்படல. அப்பொழுது காங்கிரஸ் மத்தியில ஆட்சி, கீழே கூட்டணி பேசிட்டு இருக்கிறாங்க. மாடியில திரு ஸ்டாலினுடைய தாயார்கிட்ட சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. மேல சிபிஐ முடிஞ்சு போச்சு ஒப்பந்தம். எங்களை பத்தி நீ பேசலாமா? எவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட பேசுறீங்க? அண்ணா திமுக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் எதற்கும் அஞ்சாத கட்சி இது. தொண்டை நிறைந்த கட்சி, தொண்டை நிறைந்த கட்சி, தலைவர் அல்ல. உன்னை போல் நான் தான் தலைவர், நான் தான் தலைவர், எனக்கு பின்னால என் மகன், எனக்கு பின்னால பேரன் என்று சொல்லிக் கொள்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல. இது ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. உழைக்கின்றவர்கள், கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள், மக்கள் மீது நன்மதிப்பு பெற்றவர்கள் யார் வேணாலும் இந்த இடத்துக்கு வர முடியும். அப்படி ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா நம்மிடத்திலே ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களே, எங்க கட்சியை உடைக்கிறதுக்கு என்னென்னலாம் திட்டம் போட்டேன், கொஞ்சம் லஞ்சமா திட்டம் போட்டேன், அத்தனையும் உடைத்தெறிந்தோம், தகர்த்தெறிந்தோம். அண்ணா திமுக காப்பாத்துன்னு சொல்றாரு யாரு? ஸ்டாலின். உங்க கட்சி காப்பாத்தப்பா, உங்க கட்சி காப்பாத்து. எத்தனை பேரு எங்க இருப்பாங்கன்னே தெரியல. தேர்தல் நேரத்துல பத்திரமா இருப்பாங்க. நீங்க புரிஞ்சுங்க எந்த இடத்துல இருப்பாங்க. தேர்தல் நேரத்துல உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள், உங்களுக்கு சகாக்கள் எங்க இருப்பான்னு நாட்டு மக்களுக்கு தெரியும். பத்திரமா அங்க இருப்பாங்க. இந்த தேர்தல கவலையே பட வேண்டாங்க. யார் யாரெல்லாம் அராஜகம் பண்றாங்களோ அவர்களுக்கு தக்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க நீங்க புரிஞ்சுங்க.
அதோட இன்றைக்கு விலைவாசி உயர்வு, இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் நிறைந்த பகுதி. இன்றைக்கு அ.தி.மு.க ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா இதையெல்லாம் புள்ளி ஒரு நாங்க சொல்றோம். இதுக்கு பதில் சொல்ல வேணும், இந்த முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா நாட்டை ஆளக்கூடியவர் திரு ஸ்டாலின். அவர் மக்களை காப்போம் என்று சொல்லிட்டு இருக்கார். மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்போம்னு பொய்ய பேசிட்டு இருக்கார். திமுக ஆட்சியில தான் நிறைய திட்டங்கள் கிடைச்சுதான். இதுக்கு பதில் சொல்லப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி சுமார் ஐம்பது.